அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தை தொடர்ந்து முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் கும்பராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என 5 கிரகங்களின் சேர்க்கை நடைபெற இருக்கு. இந்த கிரகங்களின் சேர்க்கை 12 ராசிகள் மீது ஏற்படுத்தும் தாக்கத்தை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 5 கிரகங்களின் சேர்க்கை தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு சாதகமாக்கியிருக்கு. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் நிதிநிலையை வெளிப்படுத்தும் ஒரு காலமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. குறிப்பாக பிப்ரவரி மாதம் முதல் பாதியில் நிகழும் சுக்கிரன் பெயர்ச்சி தனுசு ராசியின் பொருளாதார நிலையில மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்லி நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. புதிய விஷயங்களை ஆராய்வதில் போரார்வம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில் வாழ்க்கையில புதிய முயற்சிகள் பல செய்வாங்க. தொழில் வாழ்க்கையில மட்டுமில்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் புதிய முயற்சிகள் பல செய்வாங்க. தங்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளும் முயற்சியில பயணங்கள் பல செய்வாங்க. எதிர்பார்த்த திருப்பங்களை கொண்டு வருவாங்க. ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் பிறக்கும் ஒரு காலமாக இந்த மாதம் அமையப்போகுது. தங்கள் ஆழ்ந்த சிந்தனைகள் வழியே எதிர்பார்த்த வெற்றி காணும் ஒரு காலமாகவும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அமையும் சொல்லி நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. மேலும் காதல் வாழ்க்கை குறித்து பார்க்கும்போது மகிழ்ச்சியான தருணங்கள் இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். உங்கள் காதல் துணையுடன் போதுமான நேரத்தை நீங்கள் செலவிடும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இருவரும் ஒன்றாக இணைந்து பயணங்கள் பல மேற்கொள்வீங்க. இந்த பயணங்களின் போது உங்கள் மனதில் இருக்கும் விஷயங்களை பகிர்ந்து கொள்வீங்க. உறவுல காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போறீங்க. உங்கள் காதல் துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் தனுசு ராசி ஆண்கள் தங்கள் பயணத்திற்கு இடையே புதியவர்கள் சிலரை சந்திப்பாங்க. அவர்களுடன் தொடங்கும் நட்புறவு விரைவில் காதல் உறவா மாறும் வாய்ப்பு கூட காணப்படுது. நம்பிக்கையோடு இருங்க. திருமணம் முடித்தவர்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். மேலும் தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மூலமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில சாதனைகள் பல செய்யும் வாய்ப்பு காணப்படுது. தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட தடைகள் நீங்கும். உங்கள் விருப்பமான தொழிலை எடுத்து செய்யும் வாய்ப்பும் கிடைக்கும். பணியிடத்துல சக ஊழியர்களுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை முடிவுக்கு கொண்டு வரலாம். நீங்க உங்கள் பணிகளை அவருடன் பகிர்ந்து செய்து உரிய காலத்திற்குள்ள பணிகளை முடிக்கலாம். வருமானத்தை குறித்து பேசும்போது போதுமான வருமானம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முதலீடுகளுக்கு அதிகமாகவே வருமானம் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை ஆக்கப்பூர்வமான வழிகளில் நீங்கள் பயன்படுத்துங்க. வருமானத்தில் ஒரு பகுதியை சேமித்து வைக்கிறதுல முயற்சி செய்யுங்க. குறிப்பாக உங்கள் எதிர்கால தேவைக்கு உதவும் வகையில் பயனுள்ள முதலீடுகளில் கவனம் செலுத்துங்க. நிலத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகளும் எதிர்பார்த்த வருமானத்தை எதிர்காலத்தில் கொண்டு வரும். அதனால் நம்பிக்கையோட இருங்க. முடிந்த அளவுக்கு தேவையில்லாத செலவுகள்லாம், ஆடம்பர செலவுகளை தவிர்த்துடுங்க. அறிமுகமில்லாத நபர்களுடன் பண பரிவர்த்தனைகள்லாம் வேண்டாங்க.
நண்பர்களிடம் கடன் வாங்குறது, கொடுக்கறது போன்ற விஷயங்கள்ல இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லது. மேலும் தனுசு ராசி அல்லது லக்கினம் சார்ந்த நபர்களுக்கு யோக பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும் காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். இதுவரைக்கும் இருந்து வந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். விடுபட்ட குலதெய்வ வழிபாடுகளை செய்யறது உங்களுக்கு நன்மையை தரும். வியாபாரத்திலிருந்து வந்த சிக்கல்கள்லாம் பரிபூரணமாக நீங்கும். பல் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். குடும்பத்தில் சிறிய சிறிய சஞ்சலங்கள்லாம் நிவர்த்தியாகும். பேச்சு கம்பீரமாக இருக்கும். பணப்பிரச்சனையே இருக்காது. வேலைவாய்ப்பு தொடர்பான ஆர்டர்கள்லாம் இந்த மாதம் வரப்போகுது. சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கிறதால நீங்கள் சொல்லும் விலைக்கே நிலத்தை விற்பீங்க. நிலம், வீடு, இடம், பூர்வீக சொத்துக்கள் விற்கும் யோகமும் உண்டாகி இருக்கு. பரிகாரமாக நீங்கள் சிவபெருமான் முருகன் தரிசனம் செய்யறது நன்மையை தரும். மேலும் மூணாம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு இருக்கிறதால அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுது. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். எதுக்கும் பயப்படாத நிலைமை ஏற்படும். தனியாக நின்று ஜெயிக்கும் யோகமும் உண்டாகி இருக்கு. புதிய தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் ஏற்பட போகுது. அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், அறிவியல் அறிஞர்களுக்கு பெரிய விருதுகள் கிடைக்கும் காலமாகவும் இருக்க போகுது. நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது. பரம்பரையாக உறவு முறையில், நட்பு முறையில் இருந்தவங்களை பார்க்கக்கூடிய யோகம் உண்டாக போகுது. மனசில் சந்தோஷம் ஏற்பட போகுது. மனசில் சந்தோஷம் ஏற்பட்டு இனம் புரியாத பயம் எல்லாம் தீரப்போகுது. மேலும் நீங்கள் கண்டிப்பாக அரசு கௌரவமும் அரசியல்வாதிகளுக்கு ஏற்றமும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். காது, மூக்கு, தொண்டை, இருமல், சளி தொந்தரவு, தோள்பட்டை வலி தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அம்மன் வழிபாடு செய்கிறது மன நிம்மதியை ஏற்படுத்தும். துர்க்கை காயத்ரியை கேட்பது எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுடைய துணையை பற்றி மற்றவங்க கிட்ட போய் குறை கூறுறதை தவிர்த்துடுங்க. அவங்க குறைய கேட்டுட்டு போயிடுவாங்க. இறுதி வரைக்கும் துணை தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருப்பாங்கங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கணவர் மனைவியிடம் இணக்கமாக செல்வது நல்லது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும். வார்த்தைகளை ரொம்பவே கவனம், மிகுந்த கவனமாக நீங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துறது, கடைபிடிக்கிறது நல்லது. மேலும் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை தரும் உங்களுக்கு. வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டாகும். வாகனம் தொடர்பான விஷயங்களில் அதீத முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள், உறவுகள் விஷயத்தில் மேன்மை ஏற்படும். குலதெய்வ கோயில்களுக்கு செல்லும் யோகம் உண்டாகியிருக்கு. அது சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதிக அளவில் நன்மைகள் உண்டாக போகுது. நரசிம்மர் கவசம் கேட்பதும் படிப்பதும் பெரிய அதிர்ஷ்டத்தை பெருக செய்யும், யோகத்தை உண்டு பண்ணும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும்.
பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. எடுத்த காரியங்களில் எல்லாத்துலேயுமே ஜெயம் உண்டாகும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் நல்ல வெற்றி கிடைக்கும். லாபம் ஏற்படும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. மேலும் காது, மூக்கு, தொண்டை, சளி, இருமல் தொடர்பான விஷயங்களில் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா அது பெரிய தொந்தரவுல கொண்டு போய் விட்டுரும். மேலும் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு என அனைத்து துறைகளிலும் வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. யாருக்குமே வாக்கு கொடுத்துறாதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியலை அப்படின்னா அது உங்களுக்கு கஷ்டம். குடும்பத்துடன் சுற்றுலா, கோயில், உறவினர்கள் வீட்டுக்கு செல்லும் சூழல் அமையும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது ஏற்றத்தை தரும். தினமும் கொஞ்சமாவது உடற்பயிற்சியை கடைபிடிங்க, அது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் அம்மாவின் உடல் நலனில் தனுசு ராசினர் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சிலருக்கு அம்மாவுடைய கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. உங்கள் லாபாதிபதி, பாக்கியாதிபதி, பஞ்சமாதிபதி ஆகியோர் ஒன்று சேர்ந்து தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்காங்க. பூர்வீக சொத்துனால வருமானம் ஏற்படும் உங்களுக்கு. பூர்வ புண்ணியத்தால வருமானம், செய்தொழிலால வருமானம் ஏற்படும். நல்ல வருமானங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைய போகுது. வாழ்க்கை துணையால கூடுதல் வருமானம் கிடைக்க போகுது. திருமணம், காதல் திருமணம் செய்யும் யோகம் உண்டாகி இருக்கு. உங்களுடைய பேச்சில் எப்பவுமே டென்ஷன் இருக்கும். டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடல் நல பாதிப்பாலும் டென்ஷனாக இருப்பீங்க. தொழில் வியாபாரம் மூலமாக நல்ல வருமானம் வரும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள்லாம் கைக்கூடி வரும். வடபழனி முருகனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசியில பொதுவாக 3 கர்ம நட்சத்திரங்கள் இருக்கிறதால எப்பவுமே தர்ம கர்ம காரியங்களை செய்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். மேலும் பேச்சின் இனிமையால உங்களுக்கு இந்த மாதம் காரியம் கைகூடும். பஞ்சம விரையாதிபதி செவ்வாயின் தைரியஸ்தான சஞ்சாரம் சுப பலன்களை தரப்போகுது. எதிர்பார்த்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த ஒரு காரியத்திலுமே கூடுதல் கவனத்தோட நீங்க செயல்படுறது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக வேலையை அலைய வேண்டியதாக இருக்கும். புதிய பொறுப்புகள்லாம் சிலருக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறைய போகுது. குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள்லாம் இந்த மாதம் கிடைக்க போகுது. கூடுதல் கவனத்தோடு செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி ஆர்வத்தனம் காட்டக்கூடாது. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள்லாம் அகலும். மேலும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடித்து நல்ல பேர் வாங்குவீங்க. அதே நேரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். மாணவர்கள் கவனத்தை சிதற விடாமல் ரொம்ப நல்லா கவனித்து பாடங்களை படிக்கிறது நல்லது. சக மாணவர்களோட அனுசரித்து போகிறது நல்லது தரும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த வங்கி கடன்கள்லாம் கிடைக்க போகுது. சக ஊழியர்கள் உங்களை விமர்சித்தாலும் கூட அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
மேலும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மன அமைதி உண்டாகும். எதிலும் நல்ல பலன் கிடைக்கும். திட்டமிட்டு செயலாற்றுறதுல உறுதியான முடிவு எடுப்பீங்க. வாக்கு வன்மையால காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவுகள்லாம் உண்டாகுங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு பின்னாடி வருத்தப்படும் சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படும். புதிய மேலதிகாரியின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் கடவுள் பக்தி அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குறது ஆகியவற்றில் கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள்லாம் இந்த மாதம் நீங்க போதுங்க. கடன் விவகாரங்கள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக அனுப்புறது நல்லது. நல்லவர்களோட நட்பு நீங்கள் இழந்துடாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறத குறைச்சிக்கோங்க. கோவப்படாதீங்க. கோவத்தை தள்ளி வைங்க. மேலும் பரிகாரமாக நீங்கள் குருவுக்கு சாமந்தி பூவை சமர்ப்பித்து வியாழக்கிழமைகளில் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.